வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அமேதி மிக மிக முக்கியமான ஒரு தொகுதி ஆயிடுச்சு. அதுவும் குறிப்பாக நேற்று அமேதியில் வந்து காங்கிரஸ் அலுவலகம் தாக்கப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. இதுக்கு ஸ்மிருதி இரானி பிஜேபி தான் காரணம் அப்படின்னு இன்றைக்கி காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்குது. ஏன்னா நாளைக்கு தேர்தல் நடக்கக்கூடியது அமேதியில் வந்து 20ஆம் தேதி தான். ஆனால் நாளைக்கு தேர்தல் நடக்கக்கூடிய விஷயம் நடக்கும்போது இன்றைக்கி காங்கிரஸ் அலுவலகம் தாக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி மக்கள்கிட்ட ஒரு எப்படி சொல்கிறது பேசும் பொருளாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் அரசியலில் வந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கலாம் அப்படிம்பாங்க. அதே போல் இன்றைக்கி அமேதியில் ராகுல் காந்தியை நிறுத்தி ஸ்மிருதி இரானிக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம சர்மா அவர்களை நிறுத்தியதன் விளைவாக காங்கிரஸ் ஒரு ஸ்மார்ட் மூவ்னே சொல்லலாம். ஏன்னா பெரிய பெரிய தலைவர்கள் சாதாரண ஆள்னா புதுசாக வந்தவங்ககிட்ட வந்து தோற்ற வரலாறு பல உண்டு. ஜெயலலிதாமா சுகவனம், ஜெயலலிதாமா எவ்வளோ பெரிய ஆளுமை, அவங்க சுகவனம்கிட்ட தோத்தாங்க பர்கூரில், எல்லாருக்கும் தெரியும். சொல்ல போனால் காமராஜர் ஐயா தோத்தாரு, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இன்றைக்கி இருக்க அந்த அளவுக்கு இவங்களை ஒப்பில்லை, அதையும் சொல்லி வரோம். ஸ்மிருதி இரானி அந்த அளவுக்கு நம்ம ஒப்பில்லை. இன்றைக்கி அமேதியில் நடந்த சம்பவம் பெரும்பாலான காங்கிரஸ் தொண்டர்களிடையே ஒரு கோபத்தையும் அப்புறம் சமாஜ்வாதி தொண்டர்கள்ட்ட ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அமேதி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 65% இந்துக்கள், 33% இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அங்கே ராஜபுத்திர சமூகம் அவ்வளோ இல்லை. ஏன்னா ராஜபுத்திரர் விடாப்பிடியாக இருக்காங்க, பிஜேபியை காலி பண்ணணுன்ட்டு. முஸ்லீம்கள் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அந்த அளவுக்கு இருக்காங்க. ஏன் முஸ்லீம்கள் இருக்கிறாங்கன்னா முஸ்லீம்களை தொடர்ந்து இவர் பேசி பேசுகிறது, எல்லாரும் பேசுகிறதோட விளைவு இது. இன்னொன்று தலித்துகளுடைய வாக்கு மொத்தமாக போகக்கூடிய நிலைமையில் யோகி வந்து மாட்டுக்கறி அதை பற்றியே பேசி அவங்க ஓட்டு போக வச்சுட்டாரு. என்ன ஸ்ட்ராட்டஜி அவங்க, அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாரு, அது ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது இப்போ எலெக்ஷனில் தான் தெரியும். நம்ம நினைக்கிறோம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு. ஏன்னா அமேதியை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து ராகுல் காந்தி நின்னா நீங்கள் வன்முறை ராகுல் காந்திங்கிறது இந்தியா முழுக்க தெரிஞ்சவர், சர்மாங்கிறவர் அந்த ஏரியாவில் மட்டும் தெரியும். ராகுல் காந்தி நின்று நீங்கள் பிரச்சனை பண்ணியிருந்தால் பெரிய நியூஸு. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக ஒருத்தரை கொண்டு வந்து போட்ட மாதிரி தான் அது. வெகுஜன மக்கள்கிட்ட புதுசாக இப்போ நம்மெல்லாம் பார்க்குறதுக்கு சர்மானா யாரும் தெரியாது. அவர் நேரு குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கம், நம்ம பஞ்சாப்லேருந்து வந்தவர், ராகுல் காந்தி ராஜீவ்காந்தியோட இருந்தவர்னு சொன்னால் கூட நமக்கு அந்தளவுக்கு பரிச்சயம் இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை என்ன, அங்கே கிரவுண்ட் ரியாலிட்டி அமேதி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நேற்று அந்த வீடியோ பார்க்குறவங்க பாருங்கள், எங்கள் கார் கண்ணாடியெலாம் அடித்து உரட்டைக்கும் போது மக்கள்கிட்ட இயற்கையிலேயே அடிக்கிறவங்க மேலே விட அடி வாங்கினவங்க மேலே தான் ஒரு பெரிய அனுதாபம் ஏற்படும். இது திட்டமிட்டு பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு இன்றைக்கி வந்து காங்கிரஸ் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. அமேதி ராய்பரேலி, அமேதியை பொறுத்த வரைக்கும் 5 தொகுதி சட்டமன்ற தொகுதி, அதில் 3ல் பிஜேபி இருக்குது, 2ல் எஸ்பி இருக்குது, சமாஜ்வாதி. ஆனால் ராய்பரேலியில் 5 தொகுதி, அதில் 5மே வந்து நம்ம இவர் தான், யார், சமாஜ்வாதி தான். அதனால் வந்து ராய்பரேலி ரொம்ப ரொம்ப சேஃப் இல்லை, ஓரளவுக்கு ஓட்டே கேட்க போவானாங்கிற அளவுக்கு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அமேதியை கேட்கும்போது அவ்வளோ ஈஸி இல்லை சார் அமேதியில் ஸ்மிருதி இரானி ஜெயிக்கிறது. என்னென்னா ஸ்மிருதி இரானி அவர்கள்ட்ட மிகப்பெரிய அளவில் பணம், ஏற்கனவே அந்த ஒன்றியம் நகரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பஞ்சாயத்துகளுக்கெல்லாம் பணம் போயிடுச்சான். ஏற்கனவே பணம் போயிடுச்சு. போன தடவை இதே மாதிரி தான் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் போய் ரொம்ப மைக்ரோ லெவலில் பண்ணாங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் 20 பேர் அவங்க போடுறது. போன தடவை அப்படி தான் போட்டிருக்காங்களாம். ஒவ்வொரு பூத்துக்கும் 20 பேர், அதில் கண்டிப்பாக 10 பேர் வந்து பெண்கள் இருக்கணும். அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, அங்கெல்லாம் ரொம்ப கம்மி காசு கொடுத்தா போதும் சார், அந்த அளவுக்கு ஆளை இழுத்து பெரிய லெவலில் போன தடவை பண்ணாங்க. அதாவது இஸ்லாமியர்களே இங்கே ஓட்டு போடுற அளவுக்கு பண்ணாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு போன தடவை இந்த அளவுக்கு வந்து பெருசாக அவங்க அட்டாக் பண்ணலை. இந்த தடவை ரொம்ப அட்டாக் பண்ணுற அட்டாக்கில் ஓரளவு முடிச்சுட்டாங்க கதையை. அப்போ அவங்க வெகுண்டு எழுந்து ஓட்டு போடுவாங்க. இன்றைக்கி சமாஜ்வாதி கட்சியும் உள்ளே இறங்கி இருக்கிறது காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய பலம். ஏன்னா ராகுல் காந்தி எப்படி முக்கியமோ அதே மாதிரி சர்மாவும் முக்கியம். நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நேரு குடும்பத்துக்கு ஒரு ரொம்ப லாயலான ஆள், இந்திரா காந்தி குடும்பத்துக்கு சோனியா காந்தி. ஏன்னா ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ ஜெயிக்கிறது மாதிரி தான் வரும். இப்போ கேசி வேணுகோபால் மாதிரி, கார்கே மாதிரி. அப்போ அவரை ஜெயிக்க வைக்கிறதுல காங்கிரஸ் ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. சமாஜ்வாதி தொண்டர்களும் இறங்கிட்டாங்க. அந்த ஏற்கனவே நடந்த 8 தொகுதியிலிருந்து ஆட்கள் கொண்டு வந்து இங்கே இறக்கியிருக்காங்க. ராகுல் நின்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஜெயிச்சேன்னு இருக்குது. ஸ்மிருதி இரானி இந்த தடவை கட்டம் கட்டணுங்கிற முடிவு கொண்டுட்டாங்க. ஏன்னா ஸ்மிருதி இரானியுடைய கடந்த கால பேச்செல்லாம் எடுத்து போடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களில் பாருங்கள், ராகுல் காந்தி அவர்கள், அதாவது நம்ம ஒருத்தர் வந்து அரசியலில் தோல்வி வெற்றி அப்படிங்கிறது சகஜம். ஆனால் தொடர்ந்து இங்கே நமக்காக போராடிய ஒரு குடும்பத்தை இந்த அளவுக்கு இவங்க வந்து பிளைன் கேஸ் கொடுத்தாருன்னு ரொம்ப கேவலப்படுத்தி நாடாளுமன்றத்தில் என்ன நீங்கள் எதிர்த்து நிற்க முடியுமா, நின்னா நீங்கள் என்ன ஆவீங்கிற மாதிரி ஸ்மிருதி இரானி பேசுகிற விஷயம்லாம் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் ரசிக்கலை. நீங்கள் அதாவது சொன்ன புது பணக்காரர் அப்படின்னு பழைய பணக்காரரை பார்த்து ஏளனம் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நீங்கள் இப்போ வந்து அவங்க எவ்வளோ வருஷமாக இருக்காங்க, அவங்கள பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம். உங்களோட இப்போ பெரிய என்னது ஸ்மிருதி இரானியுடைய வரலாறு. ஸ்மிருதி இரானி கடந்த காலங்களில் இப்போ அவருடைய மலைக்க வைக்கும் சொத்து இதெல்லாம் அங்கே போட்டுட்ருக்காங்க. மலைக்க வைக்கும் சொத்து கடந்த காலங்களில் அவர் எவ்வளோ அசட்டோட இந்த இதுக்கு வந்தார், எது பிஜேபிக்கு வந்தார். பிஜேபியில் இன்னைக்கு அவர் நினைச்சாருன்னா மோடி அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு யார் கொடுத்தா? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி இரானி நினச்சா நேரடியாக RSS தலைவர்களுடன், அதாவது அப்பாயின்மெண்ட் வாங்காமையே பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி செல்வாக்காக இருக்காங்க. எல்லாரும் சொல்கிறாங்க மோடிக்கு அப்புறம் அமித்ஷா, அமித்ஷாக்கு அப்புறம் ராஜ்நாத் சிங் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அவர்களையெல்லாம் விட மீறி இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுருக்காங்க. நிதின் கட்கரி RSS உடைய பையன் மாதிரி, அவ்வளோ பெரிய பணக்காரர், மும்பையில் அவ்வளோ பெரிய ஆள், அவரையே ரெண்டாவது பட்டியல் தான். ஸ்மிருதி இரானிக்கு எதிர்த்து யாரும் நிற்கவே முடியாதுங்க. அவங்க சொல்கிறது தாங்க தொகுதி. அந்த அளவுக்கு இங்கே செல்வாக்கு படைத்தவர். அப்படிங்கும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கண்டிப்பாக அடுத்து பிஜேபி தான் அவர் அமைச்சர், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ இறங்கி செலவு பண்ணுறாங்க. இது பிஜேபிக்கு ஒரு பெரிய பலம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பணம் வெள்ளமான பாயுது. ஆனால் அமேதியோ ரேபரேலியோ நீங்கள் எந்த தொகுதி பார்த்தாலும், இப்போ வந்து அந்த பதேப்பூர் சிக்கரி எங்கேயுமே ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு இடமா இருக்குது. அதாவது என்னென்னா, நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பண்ணுற மாதிரி பெரிய தெலுங்கானா எல்லா இடத்துலையும் பண்ணுற மாதிரி இது சும்மா ரோட் ஷோ போகிறாங்க, மற்ற நேரத்தில் பிரச்சாரம் ஒன்று பேனர்லாம் கட்டியிருக்காங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. சர்மா அவர்கள் நிற்பது இன்றைக்கி காங்கிரஸ் தொண்டர்களுக்கு எப்படின்னா, அவர் ஏற்கனவே அங்கே அந்த கிரவுண்டில் இருந்தவர், அமேதியில் இருந்தவர். அதனால் அங்கே இருக்கக்கூடிய கேடர்ஸ் ஒவ்வொருத்தரும் பழக்கம். இன்னொன்று, இப்போ ராகுல் காந்தி என்ன கூட சில விஷயம் சொல்ல மாட்டாங்க, இவருக்கு கிரவுண்டு தெரியுது, எந்த ஏரியாவில் நமக்கு எவ்வளவு ஓட்டு வரும், அங்கேருந்து அந்த ஓட்டை எப்படி கொண்டு வரணும். ஓட்டை கொண்டு வரத்துக்கு நம்ம ஆளுங்க அங்கே ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா ராகுல் காந்தி போன தடவை தோத்த உடனே ஸ்மிருதி இரானியுடைய ஏறி ஏறுன்னு ஏறிட்டாங்க, புகழ் ஓங்கிருச்சு. புகழ்னா நெட்வொர்க் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி காங்கிரஸ்காரங்க நிறைய பேர் சைலண்ட் ஆகிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், சமாஜ்வாதி கட்சியை கூப்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை வச்சு உள்ளூர் தலைவர்கிட்ட பேசி அந்த யாதவர்கள் ஓட்டை நம்ம வாங்கணும். காங்கிரஸ் போடுற கணக்கு என்னென்னா, 66% உயர் ஜாதியினர் மற்ற ஜாதியினர் ஓட்டெல்லாம் வந்து ஸ்மிருதி இரானிக்கு அப்படியே போயிடும். காங்கிரஸ் 2-3 இலக்கு வச்சுருக்காங்க. ஒன்று தலித், இன்னொன்று இஸ்லாமியர்கள், அந்த 33% அப்படியே சிந்தாமல் சிதறாமல் விழுந்துடும் 33. ஆனால் ஒட்டுமொத்தமாக இருக்க அங்கே பார்த்தீங்கன்னா யாதவர்கள் பார்த்தீங்கன்னா 7% தான் இருக்காங்களாம் அந்த தொகுதியில். இப்படிலாம் கணக்கு பண்ணி பார்த்தா நெக் டு நெக் ஃபைட் நம்ம இவங்களுக்கும் ஸ்மிருதி இரானிக்கும் சர்மாவுக்கும். ஆனால் என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தேர்தல் அப்படிங்கிறது ஜாதியை தாண்டி ஒரு பெரிய அலை அடிக்கும்போது அது வந்து நீங்கள் பெரிய தலைவராக இருந்தாலும் அந்த வாக்குகள்லாம் போயிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வருங்கிறாங்க. ஏன்னா அதை உர்ஜிதப்படுத்துகிற மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. நேற்று வந்து இந்த சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையே, எதுக்கு காங்கிரஸ் ஆஃபீஸை போய் அடிக்கணும்? இப்போ பிஜேபி இல்லைன்ட்டாங்க. சரி, காங்கிரஸ் ஆஃபீஸ் அடிக்கிறது காங்கிரஸ்காரங்களை அடிச்சிட்டாங்களா? இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லுது, ஐயா பாருங்கள், அந்த ஃபுட்டேஜ் பாருங்கள், இது நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜ் பாருங்கள். முதல்ல காவல்துறை வந்தது, காவல்துறை வாகனம் போனதுக்கு அப்புறம் பிஜேபியினர் பின்னாடியே வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. நல்ல நாங்கள் வெளிலேருந்து ஓடிட்டோம், இல்லைன்னா எங்கள் மேலேயும் தாக்குதல் நடத்திருப்பாங்க, அந்த வண்டியெல்லாம் காட்டுங்கன்னு அந்த வண்டியெல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க அங்கே. அதாவது இது என்னென்னா, நாளைக்கு தேர்தலுங்கும் போது பிஜேபி பதறதுக்கு என்ன காரணம்னா, நாளைக்கு தேர்தல் இது வந்து தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல. இந்த ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து என்ன தான் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. காங்கிரஸ் ஆஃபீஸ் அடித்து உடச்சிட்டாங்கன்னா நீங்கள் காங்கிரஸே அடிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? ஒரு வீடியோலாம் வந்ததுன்னா ரொம்ப தெளிவாக அங்கே உட்காந்து அங்கே இருக்கவங்களாம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். இன்னொன்று, ஜனநாயகத்தில் வந்து எவ்வளோ தான் பெரிய இருந்தாலும் இந்த சண்டை அடிதடி இதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அந்த கட்சியை பற்றி பேசப்படும். இப்போ என்னாச்சு, காங்கிரஸ் வந்து அமேதி தொகுதி வந்து மறுபடியும் இன்னொரு ஸ்டார் சர்மா அவர்கள் இருக்கும்போது நடந்ததா இல்லாத போது நடந்ததா, அவர் எத்தனை மணிக்கு உள்ளே வந்தார், அவர் இருப்பதை தெரிந்து வந்து அடித்தார்களா இல்லை என்று அடித்தார்களா, அப்போ ஸ்மிருதி இரானி எந்த தொகுதியில் பிரச்சாரம் பண்ணாங்க, எந்த ஏரியாவிலேருந்து ஆள் அடித்தாங்க, அவங்க மேலே ஏற்கனவே குற்ற வழக்குகள் இருக்கா, காவல்துறை எப்படி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்தது, இவ்வளோ விஷயங்கள். மற்ற விஷயங்கள்லாம் தாண்டி இந்த விஷயங்கள் விவாதிக்கப்பட்டாலே உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே மோடி அவர்களுக்கான பிரச்சனை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு தெரியும். இன்றைக்கி மோடி அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சும், நேற்றைய பேச்சு, இன்றைய பேச்சு, இப்போ பிரியங்கா பேச்சு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது ரொம்ப ரொம்ப முன்னுக்கான இடத்தில் பிரியங்கா இருக்காங்க. ஏன்னா அவர்கள் சென்டிமெண்ட்டான பேச்சு, ஆக்ரோஷமான பேச்சு. மோடி அவர்கள் ஸ்கேன் எடுப்பாங்க, கொடுப்பாங்க, ஸ்கேன் எடுத்து கொடுப்பாங்க. இங்கே மாடு. இன்னொன்று, நாளைக்கு எலெக்ஷனு கரெக்டாக நேற்று வந்து நம்ம ஐயா மோடி அவர்கள் ராமர் கோயிலுக்கு போனார். அது என்னது கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஏன் போகிறாருன்னு எல்லாம் சொல்லிக்கலாம். இல்லை இல்லை அவர் வந்து பக்தின்னு, பக்தி இருக்கட்டும், எல்லாருக்கும் பக்தி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் இதே மாதிரி தான் பண்ணார். தெலுங்கானா எலெக்ஷன் நடக்கும்போது கரெக்டாக திருப்பதி போனார், பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் தாங்க கடவுள் கூட நேரடி சிஷ்யர், நான் தான், அவ்வளோ பக்தியும் அவருக்கு. கடைசியாக பார்த்தா தெலுங்கானாவில் திருப்பதி போனார், தெலுங்கானா அவுட்டுன்னு வச்சுக்கோங்க. என்ன நிலைமைக்கு தெலுங்கானாவில் ஜெயிச்சாங்கிறது நமக்கு தெரியும். அதே சென்டிமெண்ட்டாக சொல்கிறாங்க, இவர் கோயிலுக்கு போயிட்டார், கடவுளே பொறுக்காதே, இவர் பண்ணுற அநியாயம்லாம் பார்த்தா கடவுளுக்கே பொறுக்காதுங்க, என்னங்க இப்படிலாம் அநியாயம் பண்ணுறாரு, கடவுள் சொன்னாரா, ராமர் சொன்னாரா? எல்லாரையும் சமமாக பாவித்தவர் தான் ராமர், குகனுடன் ஐந்தாவும் சொன்னவருங்க. இவர் வந்து அவருடைய கொள்கைக்கு நேர் எதிராளங்க பண்ணிட்டு இருக்காரு. நம்மளே சொல்கிறோம், கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்காது, அதில் மாற்று கருத்து இல்லைன்னா அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ஒன்று இதுக்கும் வந்து சில பேர் வந்து ஐயோ இல்லை இல்லை ஜின்னு சொல்லலாம். அதான் சொல்கிறேனே, கண்டிப்பாக எல்லாம் மாறும், இந்த எலெக்ஷனில் மாறும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ சொல்கிறோம், எலெக்ஷன்னா ஜூன் 4 அன்னைக்கு இவர்கள் எந்த நிலைமைக்கு ஆக போகிறாங்க பாருங்க. பிஜேபிக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுக்கோ அதிர்ச்சி, ஆனால் இது பேரதிர்ச்சி வருங்கிறது கண்டிப்பாக தெரியும். மோடிலாம் ஒரு மாய உலகத்தில் இருக்காங்கல்ல. ஏன்னா 20 வருஷம் முதலமைச்சர், 10 வருஷம் இருக்கார், 30 வருஷம் நோகாம் பதவியில் இருந்துட்டார், போதுங்கிறோம். ஆனால் 30 வருஷத்துக்கு அப்புறம் இனிமேல் அவர் எதிர்கட்சி தலைவர் இருக்க முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பதவியிலே இருந்துட்டீங்கல்ல, போலீஸு கீலீஸு பவர் கிவர் என்ன, ட்ரெஸ்ஸு போடுறது என்ன, ஃபாரின் போகிறது என்ன, ஒரு உல்லாச வாழ்க்கை என்ன. சும்மா இவர் சொல்லுவார் என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு, மக்கள் நம்ப மாட்டான், சைக்கிள் கூட இல்லைங்கிறாரு. இதெல்லாம் மக்கள் நம்புற மாதிரியா இருக்குது? ஒரு பக்கம் அதானிங்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரன் உங்கள் ஃப்ரெண்டு, நீங்கள் காசே இல்லைங்கிறீங்க, நமக்கு ஒன்றும் புரியல. இதையும் மக்கள் நம்பணும்னு வேற சொல்கிறீங்க, அதான் பெரிய காமெடி. கேட்டால் காங்கிரஸ் ஊழல் கட்சி, நீங்கள் யோக்கியமான கட்சிங்கிறீங்க. அதாவது உண்மையே நமக்கு புரிய விஷயம் என்னன்னா, அப்படி என்ன நினச்சிட்டு இருக்காரு மோடி? என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்கிறாரு. நம்ம இதுக்கு மோடி கூட விடுங்க, மோடி எல்லாருமே சொல்கிறேன், எல்லா கட்சி நாங்கள் ஒன்றுமே இல்லை, நாங்கள் ஏழைகளின் பங்காளர். ஏங்க அவ்வளவு எங்களுக்கு உழைக்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ ஆர்வமா? ஓ, அப்போ காமராஜர் ஐயா, நம்ம காந்தி அவர்களுடைய ஒரு பக்கம் நீங்கள் மேலே போயிட்டீங்களா? இதெல்லாம் கேட்க தோணுதா இல்லையா? அது சொல்லாம இருக்கலாம், சொல்கிறதுனால தான் நமக்கு கோவம் வருது. மோடி அவர்கள் ஏழைகளின் பங்காளர், எனக்கு ஒன்றுமே இல்லைங்கிறாரு, மக்கள் உங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்ட்டு இந்த எலெக்ஷனில் சொல்லுவாங்க. எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.